You have no rights to say அவன் இளையராஜா அவன் அப்படின்னு சொல்றதுக்கு இது யாரு? அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்ச ஒரு கலைஞர். நீங்க வந்து ரைட்ஸே கிடையாது சொல்றது. மற்றபடி அவரோட சுபாவ பத்தி நான் சொல்ல விருப்பப்படல. நீங்க பாத்துட்டீங்களே, மன்னிப்பு கேட்டாலும் அது வந்து ஒரு நாள் 24 மணி நேரம் கழிச்சு மன்னிப்பு கேட்டாலும் அது தெரியல, அது ஏத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியல. பட் அவர் பேசும்போது கைத்தட்டுறது கேட்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா
தெருக்கூத்துலாம் அப்படிதான் பேசுறாங்க. இல்ல.
ஏங்க தெருக்கூத்தெல்லாம் சொல்லாதீங்க. நான் கூத்துப்பட்டிலிருந்து வந்தவன்.
நானும் கூத்துப்பட்டில இருந்தவதான். ஆனா கூத்துப்பட்டியுடைய அருமை தெருக்கூத்துனாக்கா இந்த திருவிழா தனியா.
அங்கிட்டு இருந்து தான் நாங்கெல்லாம் வந்து கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணதே இல்லை. நானு, விமல், விதார்த்து இது எல்லாரும் வந்து கூத்துப்பட்டில இருந்து தான், சோமு எல்லாரும் வந்து கூத்துப்பட்டில இருந்து வந்தவங்க. நாங்கெல்லாம் கெட்ட வார்த்தை ஒரு நாள் கூட பயன்படுத்தல. அவர் பயன்படுத்த சொல்லி முத்துசாமி ஐயா கூட சொன்னதில்லை. அதெல்லாம் சும்மா. அதெல்லாம் கூத்துப்பட்டினா அங்கிட்டு போய் கெட்ட வார்த்தை சொல்லுங்க. நீங்க மேட ஏதோ ஒரு படத்துக்கு ஏதோ ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, சரக்கு பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஓகே, அது ஓகே, அவர் இஷ்டம், அவரோட சுபாவம்.
சினிமா துறையில இருந்து இப்ப மீண்டும் ஒருத்தர் அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. சக நடிகரா vishal ஒரு ஆதரவு நடிகர் vijayக்கு இருக்குமா?
இல்ல, நான் தான் சொல்றேனே, இன்னும் டைம் இருக்குங்க. எலெக்ஷன் வந்து அடுத்த வருஷம் ஏப்ரல். அவர் என்ன மேனிபெஸ்டோ, இப்போ எனக்கு காலேஜ் சேரும் போது எனக்கு அந்த டீடைல்ஸ் கொடுப்பாங்க காலேஜ் பத்தி. இதுல வந்து கேன்டீன் இருக்கு, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்கு, இது எல்லாமே எல்லா அம்சங்களும் காட்டுவாங்க. இப்படி எல்லாம் உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அந்த மாதிரி vijay அவர்கள் வந்து மேனிபெஸ்டோன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மேனிபெஸ்டோ வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு என்ன செய்ய போறாரு? நான் vijay அவர்களோட ரசிகரா இருந்தாலும் vijay என்ற அரசியல்வாதியை வரவேற்கிறேன். ஏன்னா அரசியல்வாதிகள் ஆசைப்படும் போது அரசியல் வரணும். அவர் வந்து ஒரு விண்ணப்பம் என்னன்னா, அடிப்படை வசதிகள் தயவு செஞ்சு 70 வருஷத்துக்கு மேல நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கோம், இன்னும் தண்ணி வசதி இல்லாம பழைய நிறைய கிராமத்துல எல்லாம் இன்னும் தண்ணி வசதி இல்லாம அவஸ்தைப்படுறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மேனிஃபெஸ்டோ பார்த்து நான் சொல்றேன். Thank you, thank you, thank you.
Mic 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 mic.